ரைட், நாங்க இரண்டாவது வாயு விதி பார்க்க போறோம். சார்ல்ஸ் அண்ட் கேலுசாக் விதி, அல்லது இதை சொல்லுவோம் சார்ல்ஸின் விதி என்று. சார்ல்ஸின் கேலுசாக் விதி அல்லது சார்ல்ஸின் விதி. ஓகே, இந்த சார்ல்ஸின் விதியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுதுண்டா, நீங்க வெப்பநிலையை கூட்டினீங்கன்னா கனவளவு கூடும். அதாவது வெப்பநிலையை கூட்டினா வாயு விரிவடைஞ்சு கனவளவு கூடும். வெப்பநிலையை குறைச்சிங்கன்னா வாயு சுருங்கி கனவளவு குறையும். வெப்பநிலையை குறைச்சிங்கன்னா வாயு சுருங்கி கனவளவு குறையும். அதாவது ஒரு நீங்க பின்னேரம் இல்லாட்டி பகல் போல உங்களோட சைக்கிளுக்கு, எல்லாருமே சைக்கிள் ஓடிய அனுபவம் இருக்கும். சைக்கிளுக்கு காத்தடிக்கிறீங்க, அடிச்சு போட்டு காலையில எடுத்து பாத்தீங்கன்னா காத்து குறைஞ்ச மாதிரி இருக்கும். காலையில எடுத்து பாத்தீங்கன்னா காத்து குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஏன் காலையில காத்து குறைஞ்ச மாதிரி இருக்கும்னா காலையில கூலா இருக்கும், கூலா இருக்கக்குள்ள வாயு விரிஞ்சு காத்து குறைஞ்ச மாதிரி இருக்கும். இதே பகல்ல பாத்தீங்கன்னா காத்து நல்ல கூடுதலா இருக்கிற மாதிரி இருக்கும். ஏனெண்டா பகல்ல சூடு கூற வாயுக்கள் விரிவடையும். இதே மாதிரி ஒரு பலூனை ஊதி நீங்க கட்டி வைக்கிறீங்கன்னு வைப்போம். காலையில கட்டுறீங்க, பகலாக ஆக ஆக பலூன் வெடிக்கும். ஏண்டா வாயுக்கள் விரிவடையும், வாயுக்கள் விரிவடைஞ்சு கனவளவு கூடி பலூன் வெடிக்கும் வெடிக்கும். இதைத்தான் கேலுசாகும் சார்ல்ஸ் கண்டுபிடிச்சாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார்ல்ஸின் விதி என்ன சொல்லுதுண்டா, குறித்த திணிவுடைய வாயுவி, ஓகேயா, குறித்த திணிவுடைய வாயுவிற்கண்டா அதோட திணிவு மாறாது. மாறா அமுக்கத்துல அமுக்கமும் மாறாம இருக்க கனவளவானது தனி வெப்பநிலைக்கு நேர்வீத சமன். கனவளவானது தனி வெப்பநிலைக்கு நேர்வீத சமன். அதாவது பி நேர்வீத சமன் என்னது? டி. அப்ப இந்த சமன்பாட்டை நான் எழுதுறேன். பி இதுல டி நேர்வீத சமன சமனா மாத்த கே என்று போடும். இதான் எங்களுக்கு சார்ல்ஸ் விதியா. இதை எழுதலாம். We one இங்கு டி ஒன் சமன் we do இங்கு T two. V one இங்கு டி ஒன் சமன் we do இங்கு டி டூ. இது சார்ல்ஸின் விதிக்கான சமன்பாடு. இத நான் லட்சிய வாயு சமன்பாட்டிலிருந்து நிறுவி எடுக்க போறேன். லட்சிய வாயு சமன்பாட்டிலிருந்து நிறுவி எடுக்க போறேன். லட்சிய வாயு சமன்பாடு நமக்கு தெரியும், பிவி சமன் என்ஆர்டி. லட்சிய வாயு சமன்பாடு நமக்கு தெரியும், பிவி சமன் என்ஆர்டி. குறித்த திணிவுடைய வாயு. ஓகேயா, இது முடிய நான் உங்களுக்கு டெபினிஷன் சொல்லுவேன் டெபினிஷன் சொல்லுவேன். குறித்த திணிவுடைய வாயு. அப்ப திணிவு மாறாதன்னா மூள் மாறாது. குறித்த திணிவுடைய வாயு திணிவு மாறாதண்டா என்ன மாறாது? மூள் மாறாது.
அமுக்கம் மாறாத போது இல்லாட்டி மாறா அமுக்கத்துல அமுக்கமும் மாறாது, அகில வாயு மாறிலி மாறாது, அகில வாயு மாறிலி மாறாது. அப்ப இதை எப்படி போடலாம் பாருங்க. இந்த மாறிலியை எல்லாம் ஒரு சைட்ல எடுக்கிறேன், மாறிலியை எல்லாம் ஒரு சைட்ல எடுக்கிறேன். பி சமன் என்ஆர் கீழ பி, இது டி. மாறிலியை கே என்று போடும். என்ஆர் என்கிற பி சமன் கே மாறிலி. அப்ப வி சமன் கே டி, வி சமன் கே டி. இதைத்தான் நாங்க எப்படி எழுத போறோம்? We one கீழே டி ஒன் சமன் we do கீழே டி டூ. இதான் சார்ல்ஸ் விதி, இதான் சார்ல்ஸ் விதி. வி சமன் கேடி. ஓகேயா? வி சமன் கேடி. அப்ப டெபினிஷன் எழுதுங்க. குறித்த திணியுடைய வாயுவின், குறித்த திணியுடைய வாயுவின் மாறா அமுக்கத்தி, மாறா அமுக்கத்தி கனவளவானது தனி வெப்பநிலைக்கு நேர்விகித சமன். கனவளவானது தனி வெப்பநிலைக்கு நேர்விகித சமன். இந்த வீடியோவுல உங்களுக்கு முழு தியரியுமே கவர் ஆகும், கேசஸுக்குரிய எல்லா தியரியுமே கவர் ஆகும். உதாரண கேள்வி ஒரு ஒரு கேள்வி தான் செய்து விடுவேன், உதாரண கேள்வி ஒரு ஒரு கேள்வி தான் செய்து விடுவேன். உங்களுக்கு முழுசா உதாரண கேள்விகள் தேவை, அதே மாதிரி பாஸ்ட் பேப்பர் கேள்வி தேவை, மாடல் கேள்வி தேவை என்றால் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸை நீங்க அதை பே பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஃபுல் வீடியோ எங்களோட தியரி வீடியோ எடுத்தீங்கன்னா அதுல எல்லா கேள்வியும் செஞ்சு பாஸ்ட் பேப்பர் கேள்வியும் செஞ்சு இருக்கும். இல்ல நீங்களா செய்து பழகுவீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டியூட் இருக்கும், டியூட்டை டவுன்லோட் பண்ணுங்க. அதுல கேள்விகள் நிறைய இருக்கும், அவ்வளத்தையுமே செய்து பழகி கொள்ளுங்க. ஓகே, ரைட். இப்போ பார்ப்போம் சார்ல்ஸ் டே எக்ஸ்பெரிமெண்ட்டை பார்ப்போம். சார்ல்ஸ் டே எக்ஸ்பெரிமெண்ட்டை பார்ப்போம். இதான் சார்ல்ஸ் டே எக்ஸ்பெரிமெண்ட். ஒரு மயிர்துளை குழாயை எடுக்கிறாரு. ஓகேயா? மயிர்துளை குழாயை எடுத்து அதுக்குள்ள வாயுவை நிரப்பி வைக்கிறாரு. திரும்பி வெப்பநிலையை கூட்டுறாரு. வாயுவை சரி மயிர்துளை குழாயை எடுத்து கொஞ்சம் ரசத்தை போடுறாரு. ரசத்தை போட்டா குறிப்பிட்ட அளவு கனவளவை வாயுக்கள் அடைக்கும். வெப்பநிலையை கூட்டுறாரு. கூட்டி போட்டு பார்த்தா கனவளவு கூடுது. அதாவது வெப்பநிலையை அதிகரிக்க அதிகரிக்க வாயுக்கள் விரிவடையுது. விரிவடைகிறத கிராஃப் பண்றாரு. கிராஃப் பண்ணி போட்டு பார்த்தா இது சைபர் பாய்சியில போட்ட இழுக்கிற நேரா அவர் கிராஃப் இப்படி வந்திருக்கு. இதுக்கு இங்கால இருக்கிறத மறந்துடுங்க, இதுக்கு இங்கால இருக்கிறத மறந்துடுங்க, இல்லாட்டி இதை காட்டுறேன். ரைட், அவர் கிராஃப் எப்படி இருக்கும் என்றால் இப்படித்தான் இருக்கும். ஒவ்வொன்றிலையுமே சைபர் பாவைசியில ஆஹ் வட்டி சைபர் பாய்சியில இருந்து இப்படித்தான் ஸ்டார்ட் ஆகும். வேறு வேறு அமுக்கத்துல செய்யறாரு. இது பி ஃபோர்ல, இது பி த்ரீல, இது பி டூல, இது பி ஒன்ல, பி ஃபோர் தான் பெருசுண்டு வைங்க. ஓகேயா? இப்படி வேற வேற அமுக்கத்துல அவர் செய்து கொண்டு கிராஃபை வரைஞ்சி பாக்குறாரு. பட் அதுல ஒரு தொடர்பு கொண்டு இருக்கிற மாதிரி அவருக்கு விளங்க இல்லை. இருந்தாலும் அந்த கிராஃபை சும்மா இருக்க இல்லாம ரூலர் ஒன்று வச்சு பின்னால நீட்டுறாரு. அது பின்னால நீட்டி பார்க்கக்குள்ள எல்லாமே ஒரே இடத்துல வெட்டுறதை அவதானிக்கிறார். எல்லாமே ஒரே இடத்தை வெட்டுறதை அவதானிக்கிறாரு. அப்படி அவதானிச்ச சார்ல்ஸ் இதால ஒரு கோடொண்டு போடுறாரு. இப்ப எல்லாமே இந்த உற்பத்தியில ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இதுல இருந்து சார்ல்ஸ் கண்டுபிடிக்கிறாரு, இருக்கிறதுலே மிக சின்ன வெப்பநிலை இருநூத்தி எழுபத்தி மூணு வருஷம் முண்டஞ்சு கெல்வின். அது தனி வெப்பநிலை, தனி வெப்பநிலை தான் இருக்கிறதுலே சின்ன வெப்பநிலை. அந்த தனி வெப்பநிலையிலிருந்து தான் எல்லா கிராஃபுமே ஸ்டார்ட் ஆகுது, ஆரம்பிக்கப்படுது என்று சார்ல்ஸ் கண்டுபிடிக்கிறாரு. அதுல இருந்துதான் சார்ல்ஸ் சொல்றாரு, வெப்பநிலைக்கு கனவளவு நேர்வீத சமன். வெப்பநிலைக்கு கனவளவு நேர்வீத சமன். என்ன வெப்பநிலைக்கு? தனி வெப்பநிலைக்கு. பாகைசிக்கு இல்ல பாருங்க, பாகைசிக்கு கனவளவு நேர்வீத சமன் இல்ல, தனி வெப்பநிலைக்கு நேர்வீத சமன். கிராஃபையும் வரைஞ்சு கொள்ளுங்க, இல்லாட்டி உங்களோட டியூட்ல இருக்கும், டியூட்டை கட்டாயம் அடிச்சு வச்சு கொள்ளுங்க. டியூட்ல கிராஃப் இருக்கும், இந்த இருக்குது. இதான் பூஜ்ஜியத்துக்குரிய இடம். இந்த துண்டு தான் என்னதுண்டா பூஜ்ஜியத்துக்குரிய இடம். இப்ப இதான் தனி வெப்பநிலைக்கு நேர்வீத சமன். ஓகே, இங்க இருந்தா கிராஃப் ஸ்டார்ட் ஆகும். இதான் எங்களுக்கு சார்ல்ஸ் விதி. சரி, கேள்வி ஒன்று செய்வோம் பாருங்க. முப்பத்தி ஆறு லிட்டர் மெத்தேன் வாயு இருபத்தஞ்சு பாகை சியில இருந்து எண்பது பாகை சியாக வெப்பப்படுத்தும் போது அதன் இறுதி அமுக்கம் யாது? ஓகே, முப்பத்தாறு லிட்டர் மெத்தேன் வாயு. இதை லேசுக்கு நாங்க நம்பரை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுவோம், நம்பரை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுவோம். ஓகே, இல்லாட்டி இருக்கட்டும். இருபத்தஞ்சு பாய்சியிலிருந்து எண்பது பாய்சிக்கு வெப்பப்படுத்தும் போது அதன் இறுதி கனவளவு யாதான்? சரியா? இதுல கேள்வி இறுதி கனவளவு யாது, ஒளியும் யாது, அமுக்கம் மாறலியா? அமுக்கம் மாறலி. இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொள்ளுங்க. அமுக்கம் மாறிலி, இறுதி கனவளவு என்ன என்றதுதான் கேள்வி. சரி, நான் படத்தை போட்டு வாரேன், படத்தை போட்டு வாரேன். படம் போட்டாதான் நாங்க கேள்வி இலகுவா செய்யலாம். படம் போட்டாதான் கேள்வி இலகுவா செய்யலாம். முப்பத்தி ஆறு லிட்டர் மெத்தேன் வாயு, முப்பத்தி ஆறு லிட்டர் மெத்தேன் வாயு சிஹெச் போர் வாயு இருபத்தஞ்சு பாகை சியில இருந்து இருபத்தி அஞ்சு பாகை சியில இருந்து எண்பது பாகை சியாக வெப்பப்படுத்தப்படுதா? எண்பது பாகை சியாக வெப்பமேற்றப்படுதா?
எப்ப அமுக்கம் மாறாம இருக்கக்குள்ள, அமுக்கத்தை மாறாம வச்சுக்கொண்டு வெப்பப்படுத்துறாங்க. அப்ப வெப்பப்படுத்தினா வாயு விரியும், வெப்பப்படுத்தினா வாயு விரியும், கனவளவு கூட போகுதுன்னு எங்களுக்கு விளங்குது. எம்சியூ கேள்வி எல்லாம் செய்யக்குள்ள இப்படி பார்த்துட்டீங்கன்னா எதுவுமே மாற இல்லை, வெப்பநிலையை மாத்தி கனவளவு அளக்குறாங்கன்னா வெப்பநிலை கூடுதுண்டா வாயு விரியும், கனவளவு கூடணும். கனவளவு கூடுற ஆன்சர் என்ன இருக்குதோ அதை பார்த்து நாங்க ஏதாவது ஒன்று அடிச்சு போட்டுடலாம். எங்களுக்கு உண்மைக்குமே செய்ய இயலாட்டி கனவளவு குறையிற ஆன்சர் எல்லாம் வெட்டி போட்டு போயிடலாம். அது பேப்பர் கிளாஸ் செய்யக்குள்ள நீங்க பார்த்து கொள்ளுவீங்க எப்படி கேள்வி வெட்டுறது, எப்படி வெட்டி கடைசி ஒரு ரெண்டு ஆன்சருக்கு வாரது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸுக்கு கொண்டு வாரதெல்லாம் நீங்க பேப்பர் கிளாஸ் டைம்ல பார்த்து கொள்ளலாம். எவ்வளவு சிம்பிளா கேள்வியை வெட்டி எறிஞ்சிட்டு போகலாம்ட்டு. ஓகே, அது இருக்கட்டும். என்ன முடியும் என்ன என்றதுதான் கேள்வி. என்னதெல்லாம் மாற இல்லை, அமுகம் மாற இல்லை, அதே மாதிரி உள்ள இருக்கிற வாயுக்கள் அளவு மாற இல்லை, மூலளவு மாற இல்லை. சோ எனக்கு என்ன கேள்வி செய்யணும் என்றாலும் நான் பிவி சமன் என்ஆர்டில இருந்து தான் போவேன். நான் நீங்க இதுக்கு முன்னால வீடியோ பாத்தீங்கன்னாலும் விளங்கும். அது கேசஸ் நீங்க பிளேலிஸ்டுக்குள்ள போய் கேசஸ் பிளேலிஸ்டுக்குள்ள போனீங்கன்னா இதுக்கு முன்னால இருக்கிற வீடியோ இருக்கும், பொயிலின் விதி இருக்கும். அதே மாதிரி அதுக்கு முன்னால பிவி சமன் என்ஆர்டி இருக்கும். அதுல எல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க என்ன சொல்லிருப்பேன்ட்டு. ஓகே, என்ன கேள்வி செய்கிறேன் என்றாலும் நான் பிவி சமன் என்ஆர்டிக்கு தான் போவேன். நான் எனக்கு சமன்பாடு தெரியும், சார்ல்ஸ் விதி என்று தான். நான் அதுக்கு போறதை விட பிவி சமன் என்ஆர்டில இருந்து சார்ல்ஸ் விதிக்கு வந்தேன்னா எனக்கு லேஸ் கூடுதலா யோசிக்க தேவையில்லை. ஸோ எனக்கு வாயு மாறாதுன்றதால இது மூல் மாறாது, அமுக்கம் மாறாதுன்ட்டும் அதே மாதிரி அகில வாயு மாறிலி ஒரு நாளுமே மாறாது. இது மாறாது, ஆஹ் ஆறு மாறாது, மூல் மாறாது. இப்ப வி நேர்வீத சமன் டி. இது எப்படி போடலாம்டா, we one இன்கள் டி ஒன் Saman we do இன்கள் D two. எனக்கு we one தெரியும் முப்பத்தி ஆறு லிட்டர். எனக்கு அவங்க ஆர் எங்கேயாவது நாங்க பாவிக்கிறோம்டா, டிவி சமன் என்ஆர்டி ஃபுல்லா எழுதி ஆர் பாவிக்கிறோம்டா மட்டும்தான் நீங்க கனவளவு என்னத்துக்கு மாத்தணும், மீட்டர் கியூபுக்கு மாத்தணும். லிட்டர் என்றது டெசிமீட்டர் கியூப், அதை மீட்டர் கியூபுக்கு மாத்தி தான் செய்யணும். எப்ப ஆர் பாவிக்கிறீங்க, ஆறு நம்பர் போடுறீங்கன்னா போடணும். நான் எனக்கு இங்க ஆறு இல்லை, ஸோ நான் அதை லிட்டர்ல பாவிச்சா என்ன, மீட்டர் கியூப்ல பாவிச்சா என்ன, சென்டிமீட்டர் கியூப் கியூப்ல பாவிச்சா என்ன, பட்டவர் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ரைட், டி ஒன் டெம்பரேச்சர் எவ்வளவுண்டா இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு கெல்வின். பி டூ அதான் கேள்வி. டி டூ எவ்வளவுண்டா இருநூத்தி எழுபத்தி மூன்று சக எண்பதாம் சக எண்பது மூன்று பதினஞ்சு ஏழு ஏழு பதினாலு பதினஞ்சு ஒன்று மிச்சம் மூன்று முன்னூத்தி ஐம்பத்தி மூணு கெல்வின். பி டூ எவ்வளவு வரும் என்றால் பி டூ எவ்வளவு வரும் என்றால் சுருக்கி பார்ப்போம். பி டூ எவ்வளவு வரப்போகுதுண்டு முப்பத்தாறு தர முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று கீழே இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு பிரிச்சா நாற்பத்தி ரெண்டு தசம் ஆறு நாற்பத்தி ரெண்டு தசம் ஆறு லிட்டர் ரெண்டு வரும். கட்டாயம் யூனிட் போட்டு செஞ்சு பழகுங்க. யூனிட் போட்டு செஞ்சு பழகினா தான் நீங்க ஆன்சருக்கு போய் கொள்ளலாம். அடுத்தடுத்த கேள்விகளை நீங்க செய்து பாருங்க. அது செய்து உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணுமென்னா நீங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்புவதன் மூலம் அதை நீங்க எடுக்கலாம். பட் அதை நீங்க பே பண்ணி தான் எடுக்க வேண்டியிருக்கும். ஃபுல் கேசஸ் வீடியோவை அதை எடுத்தீங்கன்னா எல்லாமே செய்து பாஸ் பேப்பர் சொல்லி செஞ்சிருக்கும். பட் இதுல எல்லா தியரியுமே உங்களுக்கு கவர் ஆகும். நார்மலா ஒரு ஒரு கேள்வி செய்து விடுவேன். ஸோ இதுல தியரி நாலேஜை நீங்க ஃபுல்லா ரிவைஸ் பண்ணிக்கொள்ளலாம். மிக வேகமா பண்ண இன்னும் பண்ணிட்டாலும் பண்ணலாம். இல்லை இதுல எல்லா நோட்ஸையுமே தந்திருப்பேன். நீங்க ஆறுதலா படிக்கிறேன்னாலும் படிச்சு கொள்ளலாம். எல்லா தியரி நோட்ஸுமே இதுல இருக்கு.